சிற்றரசா இருந்த சோழ நாட்டை விரிவாக்கணும் அப்படின்னு ஆதித்த சோழன் நினைக்கிறாரு. ஆதித்த சோழன் காலகட்டத்துல பல்லவ ராஜ்யம் தான் மிகப்பெரிய ராஜ்யமா இருந்தது. ராஜ்யத்தை விரிவாக்கணும்னா பல்லவர்களோட போரிடணும். அது வரைக்கும் நட்பா இருந்த பல்லவர்களோட போர் புரிஞ்சாங்க சோழர்கள். பல்லவ மன்னனான அபராஜிதவர்மன் தானே போர்ல ஈடுபட்டாரு. போர்ல மன்னர் தானடா பங்கு கொள்வாரு, இது என்ன புதுசா சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சில ராஜ்யங்களுடைய அரசர்கள் தாங்களா போரிட மாட்டாங்க, அவங்களுடைய படை தளபதிகளை தான் போர் புரிய அனுப்பி வைப்பாங்க சிற்றரசர்களுக்கு எதிராக. அப்ப சோழ நாடு சிற்றரசர் தான் இருந்தது. இருந்தாலும் அபராஜிதவர்மன் போர் புரிஞ்சாரு. போரின் போது யானை மீது இருந்த அபராஜிதவர்மனை ஆதித்த சோழன் வாள் வீசி வெற்றி கொள்றாரு. அப்போ பல்லவர்களுக்கு கப்பம் கட்டி கொண்டிருந்த சோழர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. தொண்டை நாட்டை வென்ற கையோடு கொங்கு நாட்டையும் சோழர்கள் வென்று அங்கேயும் புலிக்கொடியை பறக்க விட்டாங்க.